வணக்கம் சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் ஒரு கதைப்பமா நேரலையில், ஒரு திடீர் கதைப்பமா நேரலையில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இதை நான் ஏன் திடீர் கதைப்பமா நேரலை என்று சொல்வதென்றால், இன்றுதான் நான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தேன். பொ- பொதுவாகவே வழமையாக ஒரு வா- ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் இது இந்த அறிவிப்பை வெளியிடுவது வழக்கம். ஆனால் இன்று நான் அஹ், இந்த அறிவிப்பை வெளியிட்டதற்கு காரணம், எம்மிலிருந்து ஒரு இளம் இசை புயல் என்று சொல்வதா அல்லது ஒரு இசை கலைஞர் அஹ், வெளி வெளியாகி இருக்கின்றார். அவரது ஒரு புதிய பாடல் வெளிவர இருக்கிறது. அவர் ஒரு சுயாதீன இசைக்கலைஞராக இருக்கின்றார். ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து ஆஹ், என்னோடு இணைந்து கொள்கிறார் இந்த நேரலையில். அவரை நான் அறிமுகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. பதிமூன்றாம் தேதி, இந்த மாதம் ஆஹ், பதிமூன்றாம் தேதி அவரது இசை தொகுப்பு வெளிவர இருக்கிறது. அது சம்பந்தமாக நாம் அவரோடு பேச வேண்டியிருக்கிறது. அவரை எமது நாம் தமிழ் நேயர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கிறது. அவர் இப்போது ஐக்கிய ராஜ்யத்தில் தயாராக இருக்கிறார் எம்மோடு இணைவதற்காக. அவரை நாம் இணைத்துக் கொள்வோம். வணக்கம் அனாக்கா.
ஹாய், வணக்கம். என்னோட பேர் அனாமித்ரா. அ என்னோட ஆர்டிஸ்ட் நேம் அ அனாகா. <laughs>
அனாக்கா அனாக்காவை தொடர்பு கொள்வதானால், அனாக்கா பத்தி தேடுறதானால், நீங்க இன்ஸ்டாகிராம்ல அனாக்கா டாட் மியூசிக் என்று தேடினால் அனாக்காட ப்ரொஃபைல் கிடைச்சிரும். அனாக்கா என்ன செய்யறா, எப்படி இருக்கிறான்றதெல்லாம் தெரியும். அப்படித்தானே?
எஸ். <laughs>
எஸ். ஓகே. அனாக்கா சொல்லுங்க, அஹ் இப்போ வந்து நீங்க யூகேல இருக்கிறீங்க தெரியும். அஹ் அனாக்காவை அறிமுகப்படுத்துறதுண்டா, அஹ் நம்ம தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்துறதுண்டா அஹ் எப்படி அறிமுகப்படுத்திக் கொள்வீங்க? அப்பா அம்மா எங்க பிறந்தாங்க, அந்த பேசிக் கொஞ்சம் சொல்லுங்களேன், கேட்டு பார்ப்போம்.
ஆ அம்மா ஓ <laughs> நான் I was born uh U K.
நீங்க எங்க பிறந்தீங்க?
Uh அம்மா born Colombo and அப்பா is Trincomalee.
ம்ஹும். ம்ஹும்.
Um yeah, this is pretty much it.
<laughs> Right.
Uh நான் இங்க தான் ஸ்கூலுக்கு போவேன் and yeah.
Okay. எப்படி மியூசிக் மியூசிக்குள்ள எப்படி வந்தா நான் எண்டா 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 எங்கடாக்கள் எனக்கு தெரியும். அஹ், டக்குன்னு போன உடனே டாக்டர் ஆகுவாங்க, டாக்டர் ஆகுவாங்க, சொலிசிட்டர்ம்பாங்க, டாக்டர்ம்பாங்க. How எப்படி மியூசிக்குள்ள?
Uh, well, at a young age, uh, நான் music start பண்ணினான். Uh, when I was around six years old, uh, I joined Shankar Mahadevan Academy and I studied, yeah, uh, uh, online classes போனான்.
oh. ம்ஹும். ம்ஹும்.
Uh, did that for around two years. Uh, <laughs> சரியான basic Carnatic music தான் செஞ்சேன். Uh, yeah, parallel நான் Western music செஞ்சேன்.
ஆ okay.
But then I started doing grades for Western music when I was in year seven.
ம்ஹ்ம்.
So நான் ஒரு பத்து பதினொன்று வயசுல uh, grades நான் Western music and then I completed seventh grade for that one.
ம்ஹ்ம். O! Okay. அப்ப ஒரு பெரிய மியூசிக்காலோட தான் நான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். அப்படியா?
<laughs>
<laughs> Right. Very good, very good, very good. எங்கட பிள்ளைகள் அப்படி வளர்ந்து வாரத பார்க்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்ப நான் நினைக்கிறேன், நான் உங்களோட அப்பாட வயது இருப்பேன், அல்லது அப்பாட வயதுக்கு மேல இருப்பேன்.
<laughs>
அ அப்படி இருக்கும்போது எங்கட பிள்ளைகள் இப்படியான விஷயங்கள்ல புதிய புதிய விஷயங்களை சாதிக்கும் போது நிச்சயமா அது எங்களை போல வயசு போன உங்களுக்கு அ, மிக மிக பெருமை. அந்த வகையில மிக்க மகிழ்ச்சி. சரி, இப்ப உங்களோட மியூசிக் வீடியோ பத்தி பேசுவோம். அ, தமிழ் பேர் என்ன அதோட?
தமிழ் பேரா?
ஓ! <laughs> அனாகா உங்களோட உங்களோட ஆல்பத்தோட பேர்?
ஓ! மேகத்தின் மேல. <chuckles>
மேகத்தின் மேலே. ஓகே. அது என்ன மேகத்தின் மேலே? இப்ப எங்களுக்கு எல்லாம் இந்த கிளவுட் கிளவுடிங் என்றதெல்லாம் தெரியும்.
ஓ.
இன்டர்நெட்ல சர்வர் இருக்கும், கிளவுட்ல சர்வர் இருக்கும், அதெல்லாம் தெரியும்.
<chuckles>
அதே போல இங்கிலீஷ்ல பேர் வந்து கிளவுடா?
Cloud nine.
Clouding. Okay.
Cloud Yeah.
மேகத்தின் மேலே. காரணம் இருக்கா பேருக்கு?
Yeah, so originally நான் இந்த song இங்கிலீஷ்ல தான் எழுதினான். So that was Cloud nine.
ம்ஹ்ம்.
So that is a way of saying, oh, I'm very happy. I'm on top of the world.
I'm on top of ah.
I'm so happy. Uh, just ve- very enjoyable, very positive vibes.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
Um, so this song, I mainly wrote it because it came from insecurity. So that could be of how you look, or it could be how you present yourself to people.
ம்ஹ்ம்.
And sometimes you might feel a bit கொஞ்சம் insecure இருக்கலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
So அப்படி நானும் தான் இருக்கிறேன். So that's why I
<laughs> என்ன இந்த காலத்து பிள்ளைகளுக்கு என்ன insecurity?
<laughs> I mean, everyone has insecurity.
Yeah, everyone. உங்களோட வயசுக்கு வரும்போது அந்த இன்செக்யூரிட்டி தானா வரும். அது அது வேற விஷயம்.
Yeah.
அதுபோல நாங்கள் வந்து உங்களோட பேரண்ட்ஸ் வந்து உங்கள கொண்டு போய், இப்ப நானும் அப்படித்தான். எங்கட பிள்ளைகள கொண்டு வந்து இன்னொரு புதிய இடத்துல அ இந்த இந்த பிடுங்கி நட்ட மாதிரி நட்டு இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரியான எங்கட கலாச்சாரத்துக்குள்ள இப்படியான இன்செக்யூரிட்டிஸ் அல்லது கல்ச்சுரல் ஷாக்ஸ் எல்லாம் வர்றது அ காலத்தின் கட்டாயம்.
Oh,
அப்படி இருக்கும்போது உங்களை போல ஆட்கள் அதுல இருந்து வெடிச்சு வெளியில வர்றது, அதுக்கு அதை நாங்கள் வரவேற்க வேணும். அதுக்காகத்தான் இந்த கதைப்பமாவும் செய்திருக்கிறோம். ஸோ மேகத்தின் மேலே அ உங்களோட இசை தொகுப்பு எப்ப வெளிவர இருக்கு சொல்லுங்க?
sorry.
எப்ப வெளிவர இருக்கு?
When is it released?
எப்போ Release release yes.
Uh, November thirteenth is the official release date.
Okay.
Um, yeah. So I'm very excited.
So என்னென்ன பிளாட்ஃபார்ம்ஸ்ல அது வர இருக்கு?
<chuckles>
உங்களோட உங்களோட இந்த இப்ப மேகத்தின் மேலே மேபி எங்களுக்கு தெரிஞ்சது, எங்களை போல பூமர் அங்கிள்ஸுக்கு தெரிஞ்சது ஃபேஸ்புக் தான். அல்லது இன்ஸ்டால கொஞ்சம் கொஞ்சம் பேர் பேர் இருப்பாங்க. ஆனா நீங்க வந்து நான் நினைக்கிறேன் மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ஸ்ல போட போறீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ என்னென்ன பிளாட்ஃபார்ம்ல வர இருக்கு, என்னென்ன பிளாட்ஃபார்ம்ல எப்படி உங்களோட பாட்டை தேடலாம்னு சொல்லி சொல்லுங்க.
Yes. Uh, it'll be on multiple platforms. So YouTubeல இருக்கும், Spotifyல இருக்கும், Apple Music, um, I think Deezerலயும் இருக்கும்.
Um, it should be on pretty much every platform. Uh, so you'll be able to find it no matter what <laughs> if you search it up.
ம்ஹ்ம். <laughs> Okay, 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 okay. இப்போ இது வந்து ஒரு லைவ் புரோகிராம்ன்றதால இதை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்போ அனாக்காவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம்டா அ வாழ்த்துக்கள் சொல்லலாம். இப்போ ஒருத்தர் ஹாய் அனாயான்னு அ வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஓகே. அதுபோல லவ் ஃப்ரம் ஸ்ரீலங்கா, அவங்க ஸ்ரீலங்கால இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மேபி யூடியூப்ல யூடியூப்ல உங்க ப்ரொஃபைலை தேடுறதுன்னா எப்படி தேடுறது? இதே தானா? அனாக்கா டாட் மியூசிக் தானா?
Uh, no, சும்மா அனாக்கா தேடினா வரும். If you just
அனாக்கா என்று தேடினால் வரும். அல்லது அனாக்கா கிளவுடிங் அப்படித்தானே?
Uh, Cloud nine இல்லாட்டி மேகத்தின் மேல.
Cloud nine மேகத்தின் மேல எப்படி தேடினாலும் நீங்க யூடியூப்ல ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க.
Either one is
ஆனா இன்றைக்கு தேடாதீங்க. இன்னைக்கு ட்ரெய்லர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Yes.
Trailer இருக்கும். ட்ரெய்லர் இருந்தால் அதை நீங்கள் பார்க்கலாம். அதுபோல அனாக்கா, இப்போ எங்களுக்காக ஒரு சின்னதா ஏதாவது ஒரு சின்னதா என்ன சொல்றது, அ இந்த ப்ரோக்ராம் பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சின்னதா உங்க பாட்டை நீங்க ரிலீஸ் பண்ண முத பாடுறது நல்லா இருக்காது. வேற ஏதாவது இப்ப நிறைய மியூசிக் படிச்சிருக்கிறீங்க, அதில் வேற ஏதாவது ஒரு சின்ன பாட்டு அல்லது ஒரு சாம்பிளுக்கு படிச்சு காட்டினால் அதை பார்க்கிறவங்களுக்கு ஓகே, இந்த பொண்ணு இந்த இந்த ஆல்பத்தையும் நல்லா தான் செய்திருக்கும் என்று தேடுறதுக்கு ஈஸியா இருக்கும். எனவே கொஞ்சம் ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று படிப்போமே, கேட்போமே.
Um, <laughs>
<laughs>
okay. Um, I can s- s- I can sing you a small part of மேகத்தின் மேல if that's okay.
Please, yeah, sing.
I don't, yeah.
Yeah.
மேகத்தின் மேல நகர்ந்து போவேன், தாவும் விண்மீன்கள் எல்லாமே நான் தான், திகைச்சு போவேன் என்ன நீ பார்த்தா, உருகும் பனியும் அதுவும் நான் தான்.
<laughs> Okay, okay, okay. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதுபோல நான் நினைக்கிறேன் இந்த இந்த மேகத்தின் மேலே உங்களோட இந்த ப்ரோக்ராமுக்கு, அதாவது இந்த மியூசிக் வீடியோவுக்கு நான் நினைக்கிறேன் நிறைய சப்போர்ட்ஸ் கிடைச்சிருக்கும். அந்த சப்போர்ட்ஸை பத்தி பேசுறதுக்கு முதல்ல உங்களோட இந்த பாடலோட ஆங்கிலத்துக்கு வந்து நீங்க தான் எழுதி இருக்கிறீங்க, அதுபோல நீங்க தான் மியூசிக்கும் பண்ணி இருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
Yes.
அப்படியா?
Yes.
Okay. So எப்படி இருந்தது அந்த அனுபவம்? எப்படி இருந்தது? இதுக்கு முதல்ல நீங்க மியூசிக் வீடியோஸ் தனியாக செய்திருக்கிறீங்களா? இதுதான் அல்லது இதுதான் உங்களோட முதல் வீடியோவா?
Well, நான் if you uh, see on my <laughs> YouTube channel, I actually did some covers before, and then I made my own songs when I was around sixteen, seventeen. Is uh, mm, <laughs> it's okay.
okay.
Um, but uh, Appa would usually take like Summa videos for those music videos. But professional music video wise, this is my first one.
Aha.
So it was very new uh, for me.
ம்ஹ்ம்.
So then they also asked me to dance for this music video.
Okay.
<laughs> நானு dance பண்ண மாட்டேன். I don't dance at all, so I had to learn to dance for this music video.
ஏ ஏன் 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 ஏன்?
Um, because it's quite a upbeat song, so I thought This song is about pushing yourself and making yourself uh, known to the unknown in a way.
<laughs>
So you can make yourself uh, the best person you can be, uh, person you want to be, very confident.
Okay. ம்ஹ்ம்.
So I thought, why not go about my song lyrics, the meaning behind my song, and do exactly that and push myself and learn to dance.
ம். ம்ஹ்ம்.
<chuckles>
<laughs> Very good, very good, very good. சரி. இப்ப இந்த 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 வீடியோ பார்த்துக்கொண்டு இருக்கிற, இந்த லைவ பார்த்துக்கொண்டு இருக்கிறவங்களும் உண்மையில லைவ்ல வந்து அனாகா கிட்ட கேள்விகள் கேட்கலாம். நான் நான் மட்டும் கேள்வி கேட்கிற புரோகிராம் இல்ல. அனாக்காட்ட நீங்களும் அ கேள்விகள் கேட்கலாம். அதுக்கு முன்னால வந்து நான் உங்களுக்காக ஒரு நம் தமிழ் கதைப்பமான ஒரு சின்ன வீடியோவ அ ப்ளே பண்ண போறேன். அந்த வீடியோவ பார்த்துட்டு வந்துட்டு அ நாங்கள் அனாக்காட்ட அ கேள்விகள் கேட்போம்.
Okay.
Hello, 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 Anaka. I heard your song. Uh, Make It Mail. I think it's releasing uh, on the thirteenth. I'm so, so, so happy for you. Um, at the young age, you have made it uh, this much um, in music, and I'm, I'm really proud of you, girl. Um, do well. I hope the song, um, I heard few, few lines here and there, and it kind of very groovy, very, very peppy, and uh, I love the way you sang. Um, remember, this is just uh, your beginning of your career. So I'm wishing you all the very best. Guys, please do listen to that song, and we'll put a, a big hand to uh, Anaka as she is um, trying to become a, a big pop singer. I, I, she has all the potentials and everything. So I wish her all the best. Um, I want to hear the full track, and I can't wait to hear the full track. Um, wishing you all the best, girl. God bless.
Okay. அ இப்படியானவங்கள்ட்ட இருந்து அ வாழ்த்துக்கள் கிடைக்கும்போது அனாகாவுக்கு எப்படி இருக்கு?
Honestly, it's, I wouldn't, there's so much going on in my head. I'm like, wow, to get uh, such, uh, such words from such amazing people.
Yeah.
It's, yeah, very unexpected, and I'm so happy, so grateful for everything.
சரி. ஓகே. இப்ப மறுபடியும் சொல்லுங்க உங்களோட உங்களோட இந்த மியூசிக் வீடியோ பத்தி அ மறுபடியும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. Okay, okay. எங்கள போல வ வயசானவங்க, உங்களோட அப்பாட வயசானவங்க அல்லது எங்கள போல வயசானவங்களுக்கு இந்த வீடியோல நீங்க என்ன சொல்ல வந்திருக்கிறீங்க? என்ன சொல்லி இருக்கிறீங்க?
That, uh, it's, <chuckles> it's literally just about, um, like being the best person you can be, 'cause I know it goes for anyone, for any age category.
<laughs>
You will have your own insecurities again.
Yes.
Um, so, uh, I feel like this song is very relatable in that manner. Um, I wrote it in a way, the English version, definitely.
ம்ஹ்ம்.
Um, I wrote the lyrics in a way so that people can kind of say about themselves, saying, oh, I am that, uh, confident person, I am that brave person. Even for like two minutes, uh, people can feel their best selves and can throw their insecurities aside just for that happy moment. That is the main point of my entire song.
ம்ஹ்ம்.
Yeah.
Right.
<chuckles>
Okay, okay, okay. இல்ல உங்களோட மத்த வீடியோவை நான் உங்களுக்கு வ- மக்களுக்கு அ, காட்டலாம் என்று ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Uh-huh.
அ சாரி, இல்ல உங்களோட சில ஒரு டெக்னிக்கல் கிளிச். உங்களோட வீடியோ ப்ரோமோவை நான் மக்களுக்கு காட்டலாம் என்று ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் அ, கிடைக்குதா என்று பார்ப்போம்.
Yeah, yeah.
சரி, ஓகே. அது போலவே நீங்க இப்போ இந்த விடயத்துல சொல்லியிருந்தீங்க, அதாவது வந்து இது புதியவர்களுக்கு, எங்களை போல ஆட்களுக்கும் இன்செக்யூரிட்டிஸ் இருக்கும் என்ற மாதிரியான ஒரு விஷயத்தை ச- சொல்லியிருக்கிறீங்க. ஸோ எல்லாருக்குமான பாடல் இது, எல்லாருமே அஹ், கேட்கலாம், பார்க்கலாம். அது போலவே அனாக்கா போன்ற பிள்ளைகளை நாங்க வரவேற்க வேணும். எங்களுக்கு அது கனெக்ட் சில நேரங்கள்ல இப்போ நீங்க அப்படியே ஃபீல் பண்ணி இருக்கிறீங்களா? இதை வந்து அஹ், எங்கட சமூகத்துக்கு, அதாவது தமிழ் சமூகத்துக்கு இந்த பாட்டின் மூலம் ஏதாவது சொல்லலாம் அப்படியான ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சீங்களா அனாக்கா?
Mm.
யோசிச்சீங்களா? அல்லது இது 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 வந்து ஓகே, இது ஜென்ரலா நாங்க வந்து ஒரு அஹ், மக்களுக்கு சொல்ல போற பாடல் தான், அல்லது இது ஒரு தமிழ் சமூகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஜெனரலைஸ் பண்ணி சொல்றதா, அல்லது message is for the entire world or specifically for the Tamil people?
The message, Um, well, the message is for the entire world, 'cause ev- everyone, again, everyone has these feelings. So I wanna show people that these feelings, you can, you can mold it and then make it better, and you can improve on yourself.
ம்ஹ்ம்.
And like, not a lot of people will think that these insecurities that you have are there, and it might just be you who's thinking that, and you should just shine, be yourself, be happy, and be on cloud nine.
ம்ஹ்ம். Be happy.
Make it in Mela.
மேகத்தின் மேல.
<chuckles>
சரி, இப்போ யூகேல இருந்து என்னோட நம் தமிழின் நண்பர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம் தமிழில் அடுத்த தலைமுறையும் இணைவதில் மகிழ்ச்சி, இருவருக்கும் வாழ்த்துக்கள் என்று அவர் ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறார். யூகேல இருந்து நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார் அவரும். சோ அவரும் அஹ், நிச்சயமா எங்களை எங்கட அஹ், சொந்தங்கள் நிச்சயமா நம் தமிழ் சொந்தங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க என்று நம்புறேன். அஹ், மறுபடியும் ஏதாவது ஒரு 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 சின்னதா ஒரு தமிழ் பாட்டு பாடலாமே எங்களுக்காக. இப்ப ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தமிழ் பாட்டு, what ever the songs, ஏதாவது கொஞ்சம்.
Um, Lyrics எனக்கு um, I think இதுவரை கொஞ்சம் தெரியும்.
<laughs> ம்.
Um, இதுவரை இல்லாத உணர்விது இதயத்தில் உண்டான கனவிது பழித்திடும் அந்நாளை தேடிடும் பாடல் கேட்டாயோ மூடாமல் மூடி மறைத்தது தானாக பூத்து வருகிறது தேடாமல் தேடி கிடைத்தது இங்கே. I think I kind of uh, messed up the lyrics slightly, but
ஆனா தமிழ் கன்சர்ட்ஸ்ல அப்படி பாடி இருக்கிறீங்களா இதுக்கு முதல்?
Uh, concerts in இல்ல.
பிராக்டிஸ் பண்ணி?
I performed at uh, like some theaters and uh, weddings and receptions. Uh, those are the types of uh, Tamil stuff that I've sung in.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
Uh, but Englishல school concertsல பாட் uh, பாடினான் and uh, also in the Hazlitt Theatre, uh, it's a theatre somewhere in uh, U K.
ம்ஹ்ம்.
Uh, I performed musical stuff as well.
Right. ஓகேம்மா. ரைட். அ இப்ப இதுதான் அனாகாவோட அனாகா மியூசிக் அ கிளவுட் நைன் அ அவரோட ஆல்பம் சம்பந்தமாகத்தான் இந்த ஒரு அறிமுகம் செய்வதற்காக அ வெகு சீக்கிரம் அ வெளிவர இருக்கும் இந்த ஆல்பத்துக்காக நாங்கள் அவரை அறிமுகம் செய்திருந்தோம். அதுபோல ஹூடி காய் வாவ் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. YouTubeல பார்த்து கொண்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அ சரி, வேற ஏதாவது அனாகா அ சொல்ல விரும்புறீங்களா? எங்கட ம இந்த நிகழ்ச்சி மூலமாக, நம் தமிழ் மூலமாக வேற ஏதாவது மக்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
Um, just saying again, for my entire message for my song, be yourself, be confident. That is how y- people will love you for who you are. That is the entire message. That's my main message through my song, through this interview.
ம். ம்ஹ்ம்.
Be yourself and everyone will love you. <chuckles>
Alright. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. இப்ப ரவி செல்லத்துரை அ அ சுவிட்சர்லாந்திலிருந்து நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அ வணக்கம் அன்புடன் உங்கள் பதிவுக்கு பாராட்டுகள். வாழ்க வளர்க. பாடலுக்கு பாராட்டுக்கள் தொடரட்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது புரியுதா உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு?
No, not really. Sorry.
<laughs> இல்ல, உங்களுக்கு வ பாராட்டுக்கள் சொல்றாங்க. உங்கள வாழ்த்துறாங்க. He is congratulating you.
Oh, oh, thank you.
Yeah.
Thank you.
அ வாழ்த்துக்கள் சொல்றாரு. He is from Switzerland. He is வாட்சிங் now. லைவா பார்த்து கொண்டிருக்கிறார். அ நிச்சயமா உங்களோட பாட்டையும் தேடி பார்ப்பார். நான் உங்களோட பாடல் வந்த பிறகு அந்த பாடலோட யூடியூப் லிங்கையும் நம் தமிழ்ல நான் அ மக்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ அவங்களும் அ பார்ப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
Yeah.
சரி அ அனாக்கா, மறுபடியும் அ உங்களோட பாட்டுல இருந்து மறுபடியும் ஒரு சின்ன, ஏன்னா சில நேரம் இப்பதான் சிலர் ஜாயிண்ட் ஆகியிருப்பாங்க. அவங்களுக்காக மறுபடியும் ஒரு சின்ன பிட் மறுபடியும் உங்களோட பாட்டுல இருந்து.
Uh, Should I sing it?
Sing. Yes.
Okay.
Cloud nine பாட்டு.
Oh, Cloud Nine.
ஆ, மேகத்தின் மேலே தமிழ்ல.
Okay. மேகத்தின் மேல நான் கறந்து போவேன், தாவும் விண்மீன்கள் எல்லாமே நான் தான், திகச்சு போவேன் என்ன நீ பார்த்தா, உருகும் பனியும் அதுவும் நான் தான்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சரி, இப்ப இது வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் நீங்க எழுதுனீங்க. தமிழ் வெர்ஷன் எழுதுனது யார்?
Sachu Madrasi. He is such an amazing writer.
ம்.
He's so wonderful.
ம்ஹ்ம்.
He wrote exactly what I wanted for my message to get across to people.
ம்ஹ்ம்.
Uh, very beautiful. Uh, he wrote it, and I'm I'm very happy, very grateful that uh, I got someone like Sachu Madrasi to write my lyrics.
ம். Okay.
Uh,
உங்களுடைய லிரிக்ஸ் அவர் வந்து கிட்டத்தட்ட மேட்ச் பண்ணியிருக்கிறார் அல்லது அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார் என்று சொல்லலாம், அல்லது மேட்ச் பண்ணியிருக்கிறார்.
he he's like yeah, he's matched it, uh, and he's he's written it in such a beautiful way, really.
ம்ஹ்ம்.
He's, he's the same message.
சரி. <laughs> ஓகேம்மா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு, வாழ்த்துக்கள். உங்களோட இனி வரும் பயணங்கள் வெற்றி பெற வேணும். ஆஹ் நான் நினைக்கிறேன் ஒரு தமிழ்ல ஃபர்ஸ்ட் இன்டர்வியூன்னு நினைக்கிறேன். நம் அஹ் இந்த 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 ப்ரோக்ராம்ல உங்களோட ஃபர்ஸ்ட் ஒரு லைவ் இன்டர்வியூன்னு நினைக்கிறேன். அந்த வகையில சந்தோஷம்.
Yeah.
அஹ் இந்த அன்பு அழைப்பை ஏற்று அஹ் உண்மையில இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்னோட இவ்வளவு நேரமும் அஹ் பேசினதுக்கும் எமது நமது நம் தமிழ் நேயர்களோட பேசினதுக்கும் அஹ் வாழ்த்துக்கள். அஹ் எதிர்காலத்துல நீங்க பெரிய ஒரு ஸ்டாரா வர வேணும். பெரிய ஒரு ஸ்டாராக வந்து எங்களை எல்லாத்தையும் அஹ், பெருமைப்படுத்த வேணும். உங்களோட அம்மா அப்பாவை, எங்களை உங்களோட எங்களோட எந்த எந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தாங்க. கனடால இருக்கிறாங்க, ஸ்ரீபவன், தினேஷ் போன்றவர்கள் தான் அறிமுகப்படுத்தி வைத்தாங்க. அவங்களுக்கு உண்மையில இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்லிக்கொண்டு அஹ், உங்களுக்கு மறுபடியும் நம் தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை சொல்றேன். அஹ், நீங்கள் வெற்றி பெற வேணும்.
Oh,
பெரிய ஒரு ஸ்டார் ஆனாலும் எங்களை மறக்காதீங்க, நம் தமிழை மறக்காதீங்க, நம் தமிழ் சமூகத்தை மறக்காதீங்க. அஹ், எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, இப்போ நிறைய பேர் வ- எங்களோட அடையாளங்களா வந்து கொண்டு இருக்கிறாங்க. அகில உலகங்கள இருக்கிற எல்லா இடத்துலயும் எங்களோட ஆட்கள் அஹ், ஒரு அடையாளங்களா வந்து கொண்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நீங்களும் எங்களோட அடையாளங்களை மறக்காம உலகத்துக்கு அஹ், விஷயங்களை சொல்றதுக்கு நம் தமிழ் சார்பாக உங்களுக்கு அஹ், வாழ்த்துக்களை சொல்றேன். உண்மையிலேயே அஹ், ந- நல்ல விஷயம். நீங்கள் இப்படியான ஒரு இன்டர்வியூல, அதாவது வந்து அதையும் நான் வ- வரவேற்கிறேன். என்னென்றால் அஹ், நீங்க பயமில்லாம இந்த இன்டர்வியூக்குள்ள வந்து தமிழ்ல பேசினதே ஒரு பெரிய விஷயம் எங்களை அடுத்த தலைமுறை.
thank you.
நன்றி, வாழ்த்துக்கள் அனாக்கா. உங்களோட எதிர்கால மியூசிக்கல் ஜேர்னிக்கு நம் தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை சொல்றேன். மறுபடியும் நேர்களுக்கு ஏதாவது சொல்ல விருப்பம் என்றால் அஹ், என்ன செய்ய வேணும், அவங்க எப்படி பார்க்க வேணும் என்றதை சொல்லி நீங்க விடைபெறலாம். You can.
Um, I'd like to say a special thank you, actually. Uh, so, um, singer Krish sir, singer Sam sir, uh, singer Sunil
Okay. ஓ, நான் இன்னும் சாம் சாமோட வீடியோ போட இல்ல, அதை அதையும் கேட்டுட்டு. எஸ்.
Yeah. <laughs>
யாழ் தேவியில் நாங்கள் காதல் செய்தால் யாழ் மீட்டுமே ரயில் தண்டவாளம், யாழ் மண்ணிலே நாங்கள் கால் பதிக்கவே வாழ்த்துடிக்குமே ரயில் தண்டவாளம். This is Sam P. Keerthan, playback singer, independent artist. Uh, I support Anaka for her uh, new independent album. We support her. Anaka, all the very best. Do well. Rock. Bye, Anaka.
Okay, சரி. இப்ப மறுபடியும் சொல்லுங்க. உங்களோட உங்களோட ஆல்பத்தை பத்தி சொல்லுங்க. உங்களோட இன்விடேஷன் சொல்லுங்க. அஹ், உங்களோட அது போல ஐடிஸ் சொல்லுங்க. என்னென்ன ஐடிஸ்ல இதை தேடலாம், எப்படி தேடலாம்ன்றதை சொல்லிட்டு விடைபெறுவோம். Yes, time for you to promote your song.
Um, Oh, <laughs> yeah. So my song is Megathin Mela in Tamil, Cloud Nine in English. Um, you can find me on YouTube if you just search up Anaka. It's, it's there. Uh, same for any other platforms such as Spotify, uh, YouTube Music, uh, Apple Music, Deezer, everything. Uh, my Instagram, uh, I don't know if you can see, you can see there, uh, at anaka dot music is my Instagram. Um, and yeah, that's, that's <laughs> pretty much how else you can find me. Um, yeah, and I'd, I'd also like to say a special thank you to, uh, a few more people, if that's okay.
Yes.
Um, yes, so I'd like to say a special thank you to singer Krish sir, singer Sam sir, uh, singer Sunita Sa- um, Sarathi ma'am, singer Nicole Matthews sir, then Prabha Balakrishnan, Steve Cliff, and Nachatra T V. Thank you so much for your wonderful wishes and your support. I honestly couldn't be more grateful.
ம்ஹும். சரி, அப்ப இப்ப நம்ம நேயர்களுக்கு பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு, the people who are watching now.
Sorry, sorry, uh, you broke up for a second. Uh,
Okay, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு லைவ்ல பார்த்து கொண்டு இருக்கிறாங்க certain people.
oh, yes, yes.
Yes.
Thank you so much for...
Yeah, and அடுத்தது நான் நினைக்கிறேன் இந்த உங்களோட உங்களோட வீடியோ வந்து சிமல்டேனியஸ்லி தமிழ்லையும் இங்கிலீஷ்லயும் வரதே இன்னும் ஒரு ஸ்பெஷல் திங்னு நான் நினைக்கிறேன். ரெண்டா சில நேரங்கள் எங்களோட பிள்ளைகள் they mix together, Tamil and English version வந்திருக்கு, அல்லது இங்கிலீஷ் வெர்ஷன் மட்டும் வந்திருக்கு, அல்லது தமிழ் வெர்ஷன் மட்டும் வந்திருக்கு. இது வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் வந்து நீங்க இங்கிலீஷ்லயும் தனியா வெளியிடுறீங்க, தமிழ்லயும் தனியா வெளியிடுறீங்க. அது அது இன்னும் ஒரு ஸ்பெஷலான விஷயம் இல்லையா?
Yeah, <laughs> thank you.
Okay okay நேர்களே, அனாகா அனாகாவை அஹ், இன்று உங்களுக்கு நம் தமிழர் சார்பாக அறிமுகப்படுத்துவதில் அஹ், மிக்க மகிழ்ச்சி. இந்த வியாழக்கிழமை, அதாவது பதிமூன்றாம் தேதி, நவம்பர் பதிமூன்றாம் தேதி அனாகாவின் பாடல் வெளிவர இருக்கிறது. கிளவுட் நைன், மேகத்தின் மேலே. அந்த பாடல் உங்களுக்காக தர த- தயாரிச்சு எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சது. இப்ப தயாரா இருக்கிறாங்க. அஹ், உங்களுக்கு அந்த பாடல் வரப்போகுது. கேட்டு ரசிங்கோ என்று நம் தமிழ் சார்பாக உங்களுக்கு கேட்டு அனாகாவுக்கு விடைதரன். அஹ், வாழ்த்துக்கள் அனாகா. ஒரு பெரிய ஒரு பப் ஸ்டாராக, ஒரு பெரிய ஸ்டாராக வந்து அஹ், எங்களை எல்லாம் பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு விடைதரேன்.
வாழ்த்துக்கள்.
Thank you so much. Thank you so much for this interview, and thank you to everyone who's watching as well. Uh, thank you for your support so much. Thank you.
நன்றி, நன்றி, நன்றி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆம் சொந்தங்களே, இன்றைய நிகழ்ச்சியில் அனாகா வந்திருந்தார். அவரது மேகத்தின் மேலே கிளவுட் நைன் பாடல் வெளிவர இருக்கிறது. ஒரு முக்கியமான விடயம், அது தமிழில் தனியாகவும் ஆங்கிலத்தில் தனியாகவும் எங்களது பிள்ளைகள் அதை வெளியிட இருக்கிறார்கள். எனவே அதற்கு எங்களை போன்றவர்கள் அதற்கான ஆரோ என்ன சொல்வது, அதற்கான ஒரு உந்துதலை நாங்கள் கொடுக்க வேண்டும். அவர்களை வாழ்த்தி வரவேற்க வேண்டும். அப்போதுதான் இன்னும் இன்னும் எமது பிள்ளைகள் எமது அடையாளங்களுடன் வெளிவர ஆரம்பிப்பார்கள் என்பதை கூறி, எனவே அவர்களை ஆதரியுங்கள் என்று கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சர்தார். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் சொந்தங்களே.